2010ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு வரலாறு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்திருந்தது. அவர் நினைத்திருந்தால் அந்த நேரம் ஒரு மிகப்பெரிய அதிகார பகிர்வுடன் கூடிய சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வை முன்வைத்திருந்தால் sinhala மக்கள் எதிர்த்திருக்க மாட்டார்கள். அதே காலகட்ட வாய்ப்பொன்று இன்று உங்கள் கைகளுக்கு வந்திருக்கிறது. உங்களிடம் அந்த பெரும்பான்மை இருக்கிறது. sinhala மக்கள் உங்களை நம்புகிறார்கள். நீங்கள் அந்த நம்பிக்கையை கட்டி வளர்த்திருக்கிறீர்கள். அதனால் தான் நான் உங்களிடம் கேட்கிறேன், இந்த நம்பிக்கையினூடாக இந்த நாட்டில் இருக்கின்ற நல்லெண்ணங்களை வளர்ப்பதற்கு இந்த நாட்டிலே சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை கொண்டு வாருங்கள்.
இன பிரச்சினைக்கு தீர்வு என்பது வெறுமனே அரசியல் தீர்வாக மட்டுமல்லாமல் அது ஒரு பொருளாதார வளர்ச்சியாக அமைய வேண்டும். அது மட்டுமல்லாமல் பொருளாதாரத்தின் சீரான தன்மை நூடாக அவர்களுடைய வாழ்வுக்கு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகிற விதத்திலான ஒரு பொருளாதார திட்டத்தொண்டை இந்த வரவு செலவு திட்டம் முன்வைத்திருக்கின்றது. கொழும்பை மாத்திரம் மையப்படுத்தி இருந்த அந்த அபிவிருத்தி என்பது கிராமிய புறங்களை வந்தடைந்திருக்கின்றது, வடக்கு மாகாணத்தை வந்தடைந்திருக்கின்றது. வட்டுவாக்கல் பாலத்தை புனரமைக்கின்ற விடயங்கள், அது மட்டுமல்லாமல் அந்த பிரதேசங்களுக்கு தொழிற்சாலைகள், தொழில்நுட்பம் வந்தடைவதன் காரணத்தால் அந்த மக்களுடைய வாழ்வு தரம் உயரப்படுகின்றதை நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் நாங்கள் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மலையக மக்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை உறுதிப்படுத்துவதற்காக முதலாளிமார்கள் சங்கத்தோடு இணைந்து அவர்களுக்கான அந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய வகையிலான வரவு செலவு திட்டமாக இது அமைந்திருக்கின்றது.
எங்களை பொறுத்தவரையில் இதை நாங்கள் தூக்கி எறிய வேண்டிய ஒரு வரவு செலவு திட்டமாக தான் நிச்சயமாக காணுகிறேன். மன்னிக்க வேண்டும். நாங்கள் அந்த பிரதேசத்தில் வந்திருக்கின்றோம், எங்களை பற்றி ஒன்றுமே இல்லை. யாரோ செல்கிறார், இது என்ன பிரதேச வகையில் பார்க்க வேண்டாதாம், என்ன மடத்தனமான கதை. தேசிய வரவு செலவு திட்டத்தில் அவர்களே சொல்கின்ற மாதிரி இவ்வளவு வளங்கள் உள்ள கிழக்கு மாகாணத்தை பற்றி எங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டிய காசு இந்தியாவுடன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது வெட்கம் இல்லையா உங்களுக்கு?
உண்மையிலேயே அரசாங்கம் முடிந்த அளவு சகல தரப்பினரையும் திருப்திப்படுத்திய ஒரு சூழ்நிலையிலே இந்த வரவு செலவு திட்டத்திலே கிழக்கு மாகாணம் முற்று முழுதாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிற என்ற செய்தியையும் நான் சொல்லி வைத்தாக வேண்டும். கிழக்கு மாகாணத்தினுடைய அபிவிருத்திக்கென்று எந்த ஒரு விசேட நிதியும் இந்த பட்ஜெட்டிலே ஒதுக்கப்படவில்லை. வடக்கு மாகாணத்துக்கு பாரிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். அதே போன்று கிழக்கு மாகாணம் அண்மை காலங்களில் ஏற்பட்ட 2-3 வெள்ளங்களில் அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற பாலங்கள், வீதிகள், நிறைய பாடசாலை கட்டிடங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை மீள கட்டி எழுப்பதற்கு எந்த ஒரு நிதியும் இதுவரை ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. வாழைச்சேனை துறைமுகத்திலே எந்த வசதியுமே கிடையாது. அந்த துறைமுகத்திலே வெறும் ஒரு மீன்பிடி படகுகளை கட்டுகின்ற தளம் மாத்திரம்தான். அது கௌரவ மீன்பிடி அமைச்சர் அவர்களே.
நாங்கள் கடற்தொழில் அமைச்சின் மூலமாக 11.4 பில்லியன் ஒதுக்கியிருக்கோம். அதனால கட்டாயம் வாழைச்சேனை மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்துக்கு இதை விட கூடுதலான கவனிப்பு இந்த முறை மேற்கொள்ளப்படும்.
யுத்தம் முடிவுறுந்தது 2009ஆம் ஆண்டு. இன்று வரைக்கும் மீள்குடியேற்றம் சரியாக நடைபெறவில்லை. கிட்டத்தட்ட 17,000 குடும்பங்கள் மீள்குடியேற்ற வேண்டிய நிலைமைகள் இருக்கின்றது. பிச்சைக்காரனுக்கு புண் காரணம் மாதிரி அதை காட்டி இதை எடுக்கிறங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த அரசாங்கம் உங்களுக்கு இவ்வளவு மக்களுடைய ஆதரவு வந்து இன்று இவ்வளவு ஒரு பெரிய ஒரு வெற்றியோடு வந்திருக்கின்றீர்கள். இந்த மீள் குடியேற்றங்கிற பிரச்சனைக்கு ஒரு முடிவுக்கு வாங்கள். இனிமேல் அவ்வளோ பொருளாதார தாக்கத்து நேரமோட ஒதுக்கப்பட்ட நிதிகள் இந்த மீள் குடியேற்றம் என்று சொன்னால் அதற்கு கடந்த காலம் 2500 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் இந்த முறை 1500 மில்லியன் தான் ஒதுக்கப்பட்டிருக்குது. இந்த 1500ங்கிறத 5000 மில்லியன் ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொள்வது.